நம்ம sivakarthikeyan காட்டில் அடமழை தாங்க. முக்கியமான இயக்குனரோட படத்தை தட்டி தூக்கி இருக்கிறாரு. அதுவும் நம்ம suriya நடிக்க வேண்டிய படம் தாங்க. மீண்டும் நம்ம suriya தேசிய விருது பெற்ற சூரியரை போற்று திரைப்பட கூட்டணியில் உருவாக இருந்த புறநானூறு திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ suriya நடிக்க போகிறது இல்லை அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. நம்ம சூர்யாவுக்கு பதிலாக வந்து நம்ம sivakarthikeyan தான் அந்த படத்தில் நடிக்க போகிறாராம். ஸோ இந்த படம் என்ன கதை அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ நமக்கெல்லாம் தெரியாது, அதாவது எனக்கு தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு ஒன்று நடந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ கூட நம்ம காமராஜரோட ஆட்சி காலம்தான். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. நம்ம திமுகவில் இருக்கிறவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் இது நாள் வரைக்கும் மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பேசப்பட்டுக்கிட்டு வருது. ஸோ அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா படமாக எடுக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜோதிகா வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கிறாங்க. அங்கேயே அவருக்கு அவங்களுக்கு நிறையா திரைப்பட வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்கான். இதனால் ஜோதிகாவோட சேர்ந்து நம்ம சூர்யாவும் அங்கேயே செட்டில் ஆகிருக்கிறாரு இப்பொழுதுக்கு. மும்பை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி பேசக்கூடிய ஒரு நகரம் இல்லையா? இப்போ அந்த படத்தில் அந்த இடத்துல இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா Tamil படத்தில் ஹிந்திக்கு எதிராக ஒரு படத்தில் suriya நடித்தா அது ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பை கிளப்பும் அப்படிங்கிறதுனால நம்ம suriya படத்தில் ஏதாச்சும் சேஞ்சஸ் எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆனால் நம்ம டைரக்டர் வந்து இல்லை இல்லை, அப்போ நடந்த விஷயம் ஒன்று விடாமல் அப்படியே இந்த படத்தில் இருக்கணும், ஒரு விஷயத்தை கூட விட்டு கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதனால் suriya வந்து இந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ suriya நடிக்கலைன்னா இந்த படத்தை அப்படியே போற்ற முடியுமா? சூர்யாவுக்கு பதிலாக சிவகார்த்திகேயனை வச்சு இந்த படத்தை எடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெளி வந்தது அப்படின்னா தேசிய விருதை கண்டிப்பாக வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் படம் வரும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் தேசிய விருதை வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் sivakarthikeyan அடுத்த லெவலுக்கு போக போகிறாருன்னு சொல்லுங்களேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.